வணக்கம், DOLLAR CITY NEWS. வீட்டிலேருந்து ஒரு business பண்ணும் சார், ஏதோ ஒரு ஐடியா கொடுங்க சார், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து தேடுறது மட்டும் தான் நம்ம வேலையாக இருக்கும். என்ன பண்ணுறோன்னா கம்பேர் பண்ணிக்கிறோம். அந்த கம்பெனி மாதிரி நமக்கு வருமா, இந்த கம்பெனி மாதிரி வருமா, உடனே பணம் வருமா, இல்லை உடனே நமக்கு வந்து வார வாரம் சம்பளம் வருமா, இல்லை உடனே மாதம் மாதம் சம்பளம் வருமா, பெரிய அமௌண்ட் வருமா, 30,000 40,000 வருமா, எல்லாத்துக்கும் சாத்தியங்கள் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்புட் போடுறீங்க, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்க, எந்த அளவுக்கு திட்டமிடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய முன்னேற்றம், உங்கள் சம்பளம் அதிகமாகும். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். உடனே கம்பெனி நம்ம குறை சொல்லிடுவோம், ப்ராடக்ட் குறை சொல்லுவோம். இது மனித இயல்பு. நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, எந்த விஷயத்தையும் நம்ம ஆழமாக செய்யறதில்ல, துணிச்சலாக செய்யறதில்ல, பிளான் பண்ணி செய்யறதில்ல. ஸோ அந்த மாதிரி செய்யாமல் பிளான் பண்ணி இந்த business எடுக்கலாம், இதில் என்னது நல்லது இருக்குது, என்னது டிமெரிட்ஸ் இருக்குது, எப்படி செய்ய முடியும், இது சாத்தியமா, நமக்கு கஷ்டமா இல்லை இஷ்டமா, இது நம்மளால் ஜெயிக்க முடியுமா, இது எல்லாமே நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இதெல்லாமே திங்க் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களை மாதிரி ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. இந்த உலகத்தில் சுண்டல் விற்கிறவங்க கூட ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் கடற்கரை ஓரம் வேர்க்கடலையை வேக வச்சு பொட்டலம் கட்டி கொடுக்குறவங்க கூட ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் ட்ரெயினில் வந்து பட்டாணி விற்கிறவங்க கூட ஜெயிச்சிட்டு இருக்காங்க. கண்ணு தெரியாதவங்க பின்னூசி வித்துட்டு இருக்கவங்க கூட ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஏன் உங்களால் முடியாது? தன்னம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்குள்ள வேணும். முடியும் அப்படின்னு நினைங்க. முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் முடியாது. முடியும்னு நினைங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், பேட் இருக்குது. பெண்கள் மாதம் மாதம் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருள் பேட். அந்த பேடில் என்ன வித்தியாசம் இருக்குது? ஆயுர்வேத ப்ராடக்ட், அதே மாதிரி பிளாஸ்டிக் கிடையாது, ரசாயனம் இல்லை, இந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ப்ரொமோட்டும் பண்ணலாம். இது வந்து ஒரு ஸ்டாக் பாயிண்ட். இந்த ஸ்டாக் பாயிண்டில் எவ்வளோ ப்ராடக்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே டாப் டைமில் இருக்குது. அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். நீங்கள் வந்து பல்லு விளக்குறதும் சரி, அல்லது தலைக்கு வந்து ஷாம்பு போடுறதும் சரி, எல்லா விதமான ஐட்டங்களும் இருக்குது. அப்போ வெளியில் ஏதோ ஒரு இடத்துல வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா, இங்கே வாங்கும்போது என்ன பெனிஃபிட்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும், விலை கம்மியாக இருக்கும். ப்ளஸ் இதை வாங்கும்போது இந்த கம்பெனி உங்களுக்கு ஒரு சம்பளம் தருது. பல்லு விளக்குறதுக்கு காசு, குளிக்கிறதுக்கு காசு, எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், ஊர், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதை மட்டும் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைக்கிறோம். இது உதாரணத்துக்கு தான் இந்த மாதிரி இந்த பேட். இது மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. 176 ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து விட்டமின் உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறது, பெரியவங்களுக்கு கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நைட் தூங்கும்போது லைட்டாக தலைக்கு நல்லா தேய்ச்சி தூங்குனீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ரிலாக்ஸான ஒரு தூக்கம் வரும். நிறைய பேருக்கு இங்கே தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டாம், இந்த ஆயில் தலைக்கு போட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த ஷாம்பு இருக்குது. இந்த ஷாம்புலாம் போட்டு நீங்கள் தலை குளிக்கும் போது டேண்ட்ரஃப், இந்த பொடுகு பிரச்சனை, முடி உதறது, அந்த பிரச்சனை இருக்காது. புரியுதுங்களா? இதுக்கு பேர் இந்த துளசி டிராப்ஸ் சொல்லுவாங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு டிராப் போட்டிங்கன்னா போதும். ஒரு டிராப் அழகான முறையில் உங்களுக்கு வந்து அந்த தொண்டை வலி, இருமல், காய்ச்சல், சளி, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு மாதிரி வரும். அது மட்டும் இல்லை, விவசாய பொருளும் இருக்குது.
பக்கத்தில் நிலங்கள் இருக்குது, விவசாயிகளுக்கு வந்து பூச்சி மருந்து, அந்த விளைச்சல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதையும் நீங்கள் பண்ணலாம். இது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் மட்டும் வாங்கினீங்கன்னா போதும். இதோட விலை வந்து 4000 ரூபாய். ஆனால் இது வாங்கி இதை நீங்கள் பயன்படுத்தும் போது இது வந்து 16,000 ரூபாய் லாபம் சம்பாதிக்கலாம். பியூட்டி பார்லர் நடத்திட்டு இருக்கிறவங்களாம் இதை கவனிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம தேடுறது இல்லை. இப்படிலாம் இருக்கா, பண்ண முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதே கிடையாது. என்ன பண்ணிடுறோம், ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும், ஏதோ சம்பளம் வந்தால் போதும். பாருங்க, வாட்ஸ்அப் இது வந்து குழந்தைகளுக்காக கொடுக்குறது. எல்லாமே வந்து கெமிக்கல் கிடையாது, அட்வான்ஸ் ஆயுர்வேத பொருட்கள். எல்லாமே வந்து அட்வான்ஸ் ஆயுர்வேத பொருட்கள். ஸோ தாராளமாக உங்களுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்குது, அதுக்கு தகுந்தாப்புல ப்ராடக்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணி அதை மட்டும் நம்ம பயன்படுத்தினா போதும். கம்பெனி தனியாக உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்றாங்க. கம்பெனி தனியாக சம்பளம் கொடுக்கறது போக நீங்கள் இருக்க ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் க்ரீம், முகத்துக்கு போகிற க்ரீம், பெண்களுக்கு உண்டானது, பியூட்டி பார்லர் ஐட்டம்ஸ். இது பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் க்ரீம் இருக்குது. இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த க்ரீமை பயன்படுத்தலாம். பாருங்கள், இந்த லோஷன் இருக்குது. இந்த லோஷன் எனக்கெல்லாம் முதல்ல வந்து ஷேவ் பண்ணால் வந்து பொறி பொறியாக பொறி பொறியாக வந்துடும். அதனால தாடி நிறைய விட்டுட்டே இருப்பேன். ஆனால் இந்த லோஷன் போட ஆரம்பிச்சதுலேருந்து இப்போது எனக்கு அந்த பொறி பொறி வரல. டெய்லி ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி ஷேவ் பண்ணிக்கிறேன். புரியுதுங்களா? இது விலை எவ்வளோ தெரியுமா? வெறும் 100 ரூபாய். உண்மை இந்த மாதிரி தான். ஏன்னா இது வந்து ஒரு 38 வருஷ பாரம்பரியம் உள்ள ஒரு நிறுவனம். இதை பற்றி தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாலும் ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க, யாராவது ரெக்கமெண்ட் பண்ணாலும் ஒரு சம்பளம் தராங்க. குண்டா இருக்கிறீங்களா, ஒல்லியானுமா, அதுக்கும் அதே மாதிரி பண்ணி தராங்க. இதுக்காக நீங்கள் வந்து பத்தியம் இருக்கணும், இல்லை வந்து எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி ஐட்டம் நிறைய இருக்குது. ஸ்லிம் கேர்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் என்ன Tirupur, Coimbatore, Erode, Salem, சென்னைக்கெலாம் நிறைய பேருக்கு இந்த ப்ராடக்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பெண்கள் பியூட்டி பார்லர் நடத்தக்கூடிய, வீட்டிலேருந்து ஒரு business பண்ணக்கூடிய பெண்கள், ஆண்கள் எல்லாரும் இதை பயன்படுத்தலாம். இதுக்கு தனியாக கிளாஸ் எடுக்கிறோம், சொல்லித்தரோம். கட்டணம்லாம் நாங்கள் வாங்குறதில்ல. முதலீடு பண்ண வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட்டே வேண்டாம். நிறைய பேர் கேட்குற இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் சொல்லுங்கள் சார், சொல்கிறோம். நீங்கள் கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய தொழில் வாய்ப்பு இருக்குங்க. முடியும் நினச்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஜெயிப்பீங்க. நீங்கள் 4 பேருக்கு ரோல் மாடலாக வருவீங்க. சரிங்களா? நம்ம DOLLAR CITY NEWSல நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். business டிப்ஸ்லாம் நிறைய கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரணும் அப்படின்னா நம்ம டீமில் நீங்கள் மெம்பர் ஆகலாம். மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா வார வாரம் உங்களுக்கு வந்து மெம்பர்ஸ் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும், டெய்லியும் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அது என்ன விவரம் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. ஓகேவா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. DOLLAR CITY NEWS. Thank you.